ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஒரு ஃபஸ்ட் கிளாஸான ஒரு ப்ளவுஸ் டிசைனில் மீட் பண்ண போகிறோம். ரொம்ப நாளாச்சு, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதம் பக்கமாக போகுது. ரொம்ப நாள் கேப் விட்டதுனால திரும்ப இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பார்க்கலாம் எத்தனை நாளைக்கு நம்ம இதை கண்டினியூ பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு. ஓகே, மெஷர்மெண்ட் மெஷர்மெண்ட் பொறுத்த வரைக்கும் உங்கள் சாய்ஸ் தான். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி மெஷர்மெண்ட் மாறும். ஒரு சில பேருக்கு ஷோல்டர் பார்த்திங்கன்னா ஆறு இருக்கும், ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா அஞ்சரை இருக்கும், டிஃப்ரெண்ட் இருக்கும். பட் நம்ம எப்படி மார்க் பண்ணுறோம், எந்த மாதிரி கட் பண்ணுறோம் அப்படிங்கிற மட்டும் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிங்க. உதாரணத்துக்கு உங்களோட நெக் வந்து மூணு இன்ச்சுனா நீங்கள் மூணு வச்சுக்கலாம். மேலே லென்த்து பன்னெண்டு இன்ச்சுனா நீங்கள் பன்னெண்டு வச்சுக்கலாம், இல்லை பத்துன்னா பத்து வச்சுக்கலாம். அது உங்கள் விருப்பம் தான். நம்ம எந்த மாதிரி அழகாக மார்க் பண்ணுறோம், நம்ம எப்படி ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி கட் பண்ணுறோம், எந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறோம், இது மட்டும் நீங்கள் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிங்க. இது வந்து நம்ம ஒரு ரெண்டு இன்ச் அகலம் அந்த யூனிக் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு இன்ச் அகலம் கொடுக்குறோம். இது வந்து நம்ம ஒரு லேஸ் வச்சு ஒரு டிசைன் பண்ண போகிறோம். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஈஸியாக உங்களுக்கு புரியும். நம்ம சேனல் நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏன்னா இது மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஈஸியாக புரியுற மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் டிசைன் வந்துகிட்டே இருக்கும். கேன்வாஸ் இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா லைனிங் கிளாத்தில், அதுக்கு மேலே இந்த மாதிரி கேன்வாஸ் நீங்கள் வந்து வச்சுக்கணும். கேன்வாஸ் மேலே போட்டு நீங்கள் அப்படியே அழகாக ட்ரேஸ் எடுத்துக்கலாம். அந்த கேன்வாஸ் நீங்கள் வைக்கும்போது கண்டிப்பாக சென்டர் மாறாமல் பர்ஃபெக்டாக நீங்கள் ட்ரேஸ் எடுக்கணும். கொஞ்சம் மாறினா கூட உங்கள் நெக்கினுடைய அகலம் மேலே நெ நெக்கினுடைய அகலம் இருக்குது பார்த்தீங்கன்னா அது மாறிடும். அதனால் கேர்ஃபுல்லாக நீங்கள் நம்ம எப்படி ட்ராயிங் பண்ணியிருக்கோமோ அப்படியே அழகாக நீங்கள் ட்ரேஸ் எடுத்துக்கங்க. ட்ரேஸ் எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கலாம். நான் எப்படி கட் பண்ணி பார்த்துக்கங்க கேர்ஃபுல்லாக. அந்த மாதிரி நீங்கள் அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீட்டாக கட் பண்ணி எடுத்துருங்க. இதோட அகலம் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இதோட அகலம் பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கேன். இது வந்து ஷோல்டர் டோட்டலாக பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ரெண்டே முக்கால் அந்த மாதிரி இருக்கும். நமக்கு வந்து ஒரு ஸ்லீவ் அடிக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சும் நெக் அடிக்கிற ஒரு கால் இன்ச்சும் நம்ம விட்டுட்டு தான் நம்ம அந்த டிசைனை வந்து நம்ம ரெடி பண்ணணும். இந்த டிசைன் பார்த்திங்கன்னா இது வந்து இந்த கேன்வாஸ் இந்த டிசைனை பொறுத்த வரைக்கும், இந்த டிசைன் பர்டிகுலராக இந்த டிசைனை பொறுத்த வரைக்கும் இந்த கேன்வாஸ் நான் எதுக்காக கொடுக்குறேன்னா கீழே ஒரு கிரிப்காக தான். மேலே பார்த்திங்கன்னா நான் ஒரு கேன்வா ஒரு ஒரு லேஸ் தான் கொடுக்க போகிறேன். அதனால் இதை வந்து நீங்கள் டேரெக்டாக ஒரு லைனிங்கில் அயன் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் அந்த லைனிங் நம்ம லைனிங் ப்ளவுஸோட லைனிங் கிளாத் இருக்குது பார்த்தீங்களா பேக் பார்ட், நீங்கள் அதில் கரெக்டாக சென்டர் பண்ணி நீட்டாக அட்டாச் பண்ணிக்கலாம். சரிங்களா? நீங்கள் அட்டாச் பண்ணும்போது அதையும் நோட் பண்ணணும், சென்டர் கரெக்டாக நோட் பண்ணணும். சென்டர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நாட்ச் போட்டு நீங்கள் டைரெக்டாக அந்த லைனிங்கில் வச்சு நீங்கள் அப்படியே அட்டாச் பண்ணிடலாம். சென்டர் பார்த்து அட்டாச் பண்ணிவிட்டு நீங்கள் ஓவராலாக எல்லா பக்கமும் தையல் போடலாம். கரெக்டாக நீங்கள் சென்டர் பார்த்து கரெக்டாக வச்சுட்டு அப்படியே நம்ம ஓரத்தில் மட்டும் அழகாக தையல் போட்ட போதும் உங்களுக்கு. இது வந்து நம்ம ஒரு கிரிப் பார்த்து தரோம். இது வந்து நம்ம ரெண்டு ரெண்டு மூணு டைப்பில் நம்ம அடிக்கலாம். இது இந்த இந்த கேன்வாஸ் பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு மூணு டைப் அடிக்கலாம். பட் நான் கொஞ்சம் ஷார்ட் கட் சொல்லித்தரேன். ஏன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்டிங்லலாம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணல, ஒரு ஹெம் பண்ணுற மாதிரி தான் நம்ம ஸ்டிச் பண்ணி ஓகே, அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் அப்படிங்கிறனால நம்ம இந்த ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணுறோம். இது ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். ஏன்னா இது ஹெம் பண்ண தேவையில்ல, சேம் டைம் ஹெம்மிங் பண்ணுறதை விட நீட்டாக இருக்கும். அதுக்காக நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அந்த மாதிரி நம்ம லைனிங்கில் வந்து கேன்வாஸ் அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் அழகாக நீங்கள் வந்து அடிச்சு திருப்பிக்கலாம் ஃபஸ்ட் கிளாஸாக.
தையல் போட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச் மட்டும் கிளாத் விட்டு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நம்ம தையல் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தையல் போட்டதுலேருந்து கரெக்டாக கால் இன்ச் தள்ளி எக்ஸ்ட்ரா நம்ம கிளாத் கட் பண்ணிக்கலாம். இந்த லைட்டாக இந்த வளைவாக இருக்குது பார்த்தீங்களா, அங்கே மட்டும் அங்கங்கே கொஞ்சம் கட் பண்ணிக்கங்க. கட் பண்ணும்போது நம்ம போட்டிருக்க தையல் கட் பண்ணாமல் பார்த்துக்கணும் கேர்ஃபுல்லாக. இல்லைனா உங்களுக்கு நீங்கள் திருப்பும்போது அது ஓப்பன் ஆயிரும், அது ஒரு மாதிரி நமக்கு டிஸ்டர்ப் பண்ணும். அதனால் நீங்கள் அதை மட்டும் கேர்ஃபுல்லாக பண்ணிக்கலாம். பண்ணிட்டு மேலே வந்து அழகாக நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். மேலே ஊசியோட தையல்னு சொல்லுவோம். இதுக்கு ஒன்றும் பிரச்சனை, நீங்கள் ஊசியோட தையலும் போடலாம், குதிரையோட போடலாம். ஏன்னா நம்ம இது கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு லேஸ் தான் வைக்க போகிறோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் நீங்கள் வந்து ஊசியோட வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிட்டத்தட்ட நம்ம ரொம்ப கேப் விட்டோம், ரொம்ப நாள் கேப் விட்டாச்சு, ஒரு ரெண்டு மாதம் பக்கமாக கேப் விட்டோம். கண்டிப்பாக இதுக்கப்புறம் அந்த கேப் இருக்காதுன்னு நம்புகிறேன். கண்டினியூ நம்ம பண்ணுவோம். ஓகே, அவுட்டில் ஈஸியாக நீங்கள் தையல் போட்டுக்கலாம். தையல் போட்டு அந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ளவுஸ் டிசைன் பொறுத்த வரைக்கும் நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் நம்ம புரியுற மாதிரி சொல்லி கொடுத்துருக்கோம். இது ஃபஸ்ட் கிளாஸாக கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கமெண்ட்ஸ் இருக்கும் எக்கச்சக்கமாக. நான் ரிப்ளை பண்ண முடியல, கொஞ்சம் வேலை அதிகமாக பண்ண முடியல. ஏன் நீங்கள் வீடியோ போடல, என்ன காரணம் அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருந்துச்சு. அது நம்ம எதுக்குமே ஒழுங்காக ரிப்ளை பண்ண முடியல. ஏன்னா அதை பார்த்தோம்னா நம்ம கண்டினியூ பண்ணணுன்றதுக்காக நம்ம விட்டேன். பட் இதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன், என்னன்றதை கண்டிப்பாக பார்ப்பேன். ஓகே, இந்த லெஸ் தான் நம்ம வந்து ஒரு ஒரு ஒன்றரை இன்ச் ரெண்டு இன்ச் அளவுக்கு கட் பண்ணிங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் அழகாக கட் பண்ணிக்கணும். ஒரு முப்பது பீஸ் நாற்பது பீஸ் அந்த அளவுக்கு தேவைப்படும். அது நெக்கினுடைய லென்த்தை பொறுத்து மாறும். ஒரு சில பேருக்கு நெக் லென்த் கம்மியாக இருந்துச்சுன்னா கம்மியாக தேவைப்படும், அதிகமாக இருந்தால் அதிகமாக தேவைப்படும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துங்க. கட் பண்ணிட்டு நம்ம ஒவ்வொன்றா ஸ்டிச் பண்ண போகிறோம். அது எப்படிங்கிறத அடுத்து பார்க்கலாம். ஓகே, நம்ம சென்டர்லேருந்து ஆரம்பிச்சிக்கலாம். எக்ஸாக்டாக நம்ம சென்டர்லேருந்து ஆரம்பிச்சிக்கலாம். ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக சும்மா ஒரு சின்ன சின்ன கேப் விட்டு நம்ம அப்படியே கண்டினியூவாக ஸ்டிச் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டே போயிட்டுருக்கலாம். ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த டிசைன் பார்த்திங்கன்னா நல்லா ஃபேன்சியாக கேட்குறாங்களா, ஒரு சில பேர் கேட்பாங்க கஸ்டமர் பார்த்திங்கன்னா ஃபேன்சியாக வேணுங்க, ஒரு மாதிரி நல்லா ஃபேன்சியாக வேணுங்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கண்டிப்பாக நம்ம ட்ரை பண்ணுவோம். பட் நான் உங்களுக்கு ஒன்று மட்டும் எப்போவுமே சொல்லுவேன், அந்த மெஷர்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, மெஷர்மெண்ட் மெஷர்மெண்ட் பற்றும் நீங்கள் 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 நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன், எந்த மாதிரி கட் பண்ணுறேன் அதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணுங்கள். மெஷர்மெண்ட் வந்து உங்கள் மெஷர்மெண்ட் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா? ஏன்னா மெஷர்மெண்ட் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாறும். நான் மெ வைக்கிற மெஷர்மெண்ட் நீங்கள் அப்படியே வைக்க வேண்டாம். ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு மெஷர்மெண்ட் இருக்கும், உங்கள் கஸ்டமருக்குன்னு ஒரு மெஷர்மெண்ட் இருக்கும். நீங்கள் அதை அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா? ஏன்னா இது பிகினர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் நிறைய பேர் கேட்டே இருப்பாங்க, நான் இதே யூஸ் பண்ணலாமா அப்படி சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ அவங்களுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா அவங்க வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஆகிடக்கூடாதுக்காக சொல்கிறேன். கரெக்டாக எக்ஸாக்டாக ஒரு ரெண்டு இன்ச்சு அந்த மாதிரி மார்க் பண்ணுறேன் பாருங்கள். ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணுறேன். அந்த ரெண்டு இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ண அதுக்கு மேலே வந்து கரெக்டாக நீங்கள் அப்படியே ஒரு அந்த லேஸை வந்து அப்படியே அலை பண்ணி ஃபஸ்ட் கிளாஸாக ஒரு தையல் போட்டுக்கலாம். தையல் போட்டால் நமக்கு வந்து ஷேக் ஆகாது. தையல் போட்டதுக்கப்புறம் மேலே ஒரு லேஸ் வச்சா வேலையே முடிஞ்சுது. ரொம்ப ரொம்ப சிம்பிள் டிசைன். சிம்பிளாக கேட்குறவங்களுக்கு, சேம் டைம் ஃபேன்சியாக கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபேன்சியாக கேட்குறவங்களுக்கு, அப்புறம் கொஞ்சம் காஸ்ட் வைஸ் கொஞ்சம் கம்மியாக கேட்குறவங்களுக்கு இது கொஞ்சம் காஸ்ட்டாக இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு இது ஒரு நாலு மீட்ரு அஞ்சு மீட்ரு தேவைப்படும். இது காஸ்ட் கம்மின்னு சொல்ல முடியாது. ஆனால் இருந்தாலும் வந்து நமக்கு வேலை டக்குன்னு முடிஞ்சிடும். அது ஒன்று. ரெண்டாவது கஸ்டமருக்கும் பிடிக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கனால பிடிக்கும் கஸ்டமருக்கும். நம்ம ஆல்ரெடி இந்த ஒரு ஒரு வீடியோ இதே மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் வியூஸ் போயிருக்கு நம்ம சேனல்லே. பார்த்திங்கன்னா அதை ஒரு நல்ல ஒரு ஃபஸ்ட் கிளாஸான ஒரு வியூஸ் போன ஃபுல் வீடியோ போன ஒரு வீடியோ அது. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அதை நான் ஸ்டிச் பண்ணும்போது கூட சும்மா ஏனோ தோணு ஸ்டிச் பண்ணேன். பட் அது we views பார்த்திங்கன்னா பிச்சுக்கிட்டு போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி நம்ம பெருசாக நம்ம நம்ம என்ன என்ன எல்லாரோட டேஸ்ட்டும் ஒரே மாதிரி இருக்குதுன்னு சொல்ல முடியாது. இப்போ எனக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும். சாரிங்க, அதுக்குள்ளே ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஃபோன் கால், அதான் கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு. ஓகே, கண்டினியூ பண்ணலாம். அந்த மாதிரி நம்ம எக்ஸ்ட்ரா வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நம்ம வந்து நம்ம ஒரு ரெண்டு இன்ச்சு நம்ம தையல் மார்க் பண்ணிருப்போம் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு இன்ச்சு மார்க் மேலே ஒரு தையல் போட்டு அந்த எக்ஸ்ட்ரா வந்து நம்ம கட் பண்ணிக்கணும். இது நீங்கள் கட் பண்ணும்போது ஒன்று நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் ஒன்று நோட் பண்ணணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த உள் பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, உள் பக்கம் அந்த உள் பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அங்கங்கே சின்ன சின்னதாக நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஒரு சில ஒரு லேஸ் பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸாக்டாக நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்க மாட்டோம், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். அதை வந்து நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் பார்த்து கட் பண்ணி எடுத்துடணும். நீங்கள் அதை கட் பண்ணாமல் விட்டிங்கன்னா அது வந்து கொஞ்ச நாள் போக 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 அப்படியே உங்களுக்கு அது அப்படியே வெளியே வரும். ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக உருவி வந்துடும். அது ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த லேஸ் நான் அவுட்டரில் இப்போ வைக்கிறேன் பார்த்திங்கன்னா, இந்த லேஸ் இந்த லேஸ் முடிஞ்சால் நீங்கள் இதை வைங்க, இல்லையா நீங்கள் வந்து ஃபேப்ரிக் கட் பண்ணி கூட வைக்கலாம். இப்போ அந்த ப்ளவுஸ் கலர் ஃபேப்ரிக் இருக்குது பார்த்திங்களா, அது எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கட் பண்ணி வைக்கலாம். இல்லை கான்ட்ராஸ்ட்டாக உங்கள் சாரியில் எதுவும் இருக்குன்னா நீங்கள் அதை கட் பண்ணி வைக்கலாம். இந்த லேஸ் வைக்கலாம், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இது கொஞ்சம் அகலம் கம்மியாக இருக்கிறனால ஒரு வேளை பிரிஞ்சு வந்துருமோன்ற ஒரு சின்ன ஒரு டவுட் எனக்கு எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். அதனால் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இல்லை உங்களுக்கு கான்ஃபிடண்ட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வச்சுக்கலாம். ரெண்டு பக்கம் ஒரு தையல் போட்டு நீங்கள் வச்சுக்கலாம். இல்லைனா கொஞ்சம் அகலம் அகலமாக்கிற லேஸ் இதே டிசைனில் கொஞ்சம் அகலமாக்கிற டிசைன் லேஸ் எடுத்து நீங்கள் ரெண்டு பக்கம் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இல்லையா கிளாத் க்ராஸாக கட் பண்ணி ஒரு கால் இன்ச் அளவுக்கு நீங்கள் வச்சிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அது மட்டும் தான் நான் சொல்ல நினச்சேன், சரிங்களா? அது மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது நல்லா இதை பிளர் அடிக்குது வீடியோ. ஓகே ஓகேங்க, ஃபஸ்ட் கிளாஸாக உங்களுக்கு நீட்டாக ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இன்னும் உள்ளே மட்டும் நம்ம ஃபினிஷ் பண்ணால் வேலை முடிஞ்சுது. ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு சிம்பிளான டிசைன், ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கு நம்புகிறேன். இதே மாதிரி வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வேணும்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து எஸ் அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள். இல்லைனா நீங்கள் ஃபுல்லாக சொல்ல தான் சொல்லுவாங்க, பிரச்சனை இல்லை. இல்லைனா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம ரெகுலராக போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து நேராக வந்து உங்கள் மொபைலுக்கு வந்துடும். ஈஸியாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம், கற்றுக்கலாம். உங்களுக்கு எப்போ டைம் ஃப்ரீயாக இருக்கும் நீங்கள் அப்போ பார்த்து தெரிஞ்சுங்க.
அவுட்டர்லேயும் இன்னொரு தையல் போட்டுக்கலாம். நம்ம ரெண்டு தையல் போட்டோம்னா நமக்கு வந்து அந்த கிரிப் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலர் உங்களுக்கு நல்லா அமைஞ்சிச்சுன்னா இந்த டிசைன்லாம் பார்க்கறதுக்கு நல்லா அட்ராக்டிவாக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கு டிசைன் வந்து அடிக்கடி கண்டிப்பாக இனிமேல் வந்துகிட்டே இருக்கும். ரொம்ப ச செமையாக வந்திருக்கு. ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸான ஒரு சூப்பரான ஒரு டிசைன். கண்டிப்பாக இதே மாதிரி நான் ஒரு ஃபஸ்ட் கிளாஸான டிசைனில் சீக்கிரம் மீட் பண்ணலாம். பாய்.